ஆங்கில ஏகாதிபத்திய அரசு அன்றைக்கு சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் மீது இப்படிப்பட்ட தாக்குதல்களை நடத்துவதற்காக கையாண்ட முறையை தொடர்ந்து சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளுக்கு பின்பாகவும் இந்த சித்திரவதை படுகொலை நடைபெறுவதை நாகரிக சமூகம் மனிதநேயம் பேசுகின்ற இந்த காலத்திலே நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வது, நீதிமன்றத்தில் வழக்காடுவது, அப்புறம் 2 மாசம் கழிச்சு இதே மாதிரி மறுபடியும் இதே நடக்கிறது, இது வழக்கமா இருக்கு. இன்றைக்கு அஜித் குமாருடைய படுகொலையில் காவல்துறை காட்டுமிராண்டித்தனமாக, மனித விரோதமாக, இயந்திரத்தனமாக செயல்பட்டிருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, நாங்களாம் வழக்கறிஞர் பார்த்துட்டு தான் இருக்கோம். நானும் ஒரு 40 ஆண்டு காலம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு இருக்கேன். இப்போ போறது இல்லை. ஏன்னா காவல் நிலையத்தில் எந்த விதமான மரியாதையும் இல்லை. முதல்ல ஒரு புகார் கொடுத்தா சிஎஸ்ஆர் போடுவதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்? சிஎஸ்ஆர் போறதை ஒரு பெரிய வேலையா கருதுறீங்க காவல்துறையில, இல்லையா? வர்றவங்களுக்கு அவங்க புகார் கொடுத்தா சிஎஸ்ஆர் வாங்கணும். அந்த புகாரில் உண்மைத்தன்மை இருக்கா அப்படின்னு விசாரிங்க. உண்மைத்தன்மை இல்லை என்றால் ரெண்டு தரப்பையும் விசாரிச்சுட்டு நீங்க வந்து ஆக்சிடென்ட் டிராப் பண்றதுக்கு உங்களுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்து விட்டு வானளவை அதிகாரம் இருப்பதாக காக்கி சட்டை உடனே அணிந்த உடனேயே கருதி கொண்டு இந்த நாட்டுடைய குடிமக்களுடைய வரியில தான் உங்களுக்கு சம்பளம், அதை நீங்க மறந்துடுறீங்க. இந்த நாட்டில சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான், உங்களுக்கு ஒண்ணுதான், எனக்கு ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். All are equal before in law. சட்டத்துக்கு முன்னாடி எல்லோரும் சமம். ஆனா நீங்க காக்கி சட்டையை போட்ட உடனே இந்த நாட்டில் இருக்கிறவங்கள நமக்கு அடிமை நினைக்கிறீங்க போது அந்த அந்த போக்கை நீங்க மாத்தணும். எங்க சொந்தக்காரே நண்பர்கள் நிறைய இருக்கீங்க, அது வேற. ஆனா 90% அந்த போக்கு இருக்கு. தமிழ்நாடு காவல்துறையை பொறுத்தவரை பாராட்டத்தக்க விஷயங்கள் நிறைய இருக்கு, நான் அதை மறுக்கல. இதே மதுரையில தீச்சட்டி கோவிந்தன் ஒரு ஆய்வாளர் துப்பாக்கிகளை பெண மாதிரி வச்சுட்டு போய் தத்தநேரி சுடுகாட்டுல பிடிச்ச வரலாறு உண்டு. இவ்வளவு விஞ்ஞானம் உலகம் வளராத காலகட்டத்திலேயே சென்னையில ஆளவந்தான் கொலை வழக்க கண்டுபிடிச்ச துப்பறியும் நுண்ணறிவு படை காவல்துறை இருக்கு. ஆனா இன்றைக்கு காவல்துறை புரையோடி போயிருக்கு. ஒரு முறை கலைஞர் சொன்னார், ஈரல் கெட்டு போச்சுன்ற மாதிரி இருக்கு. இந்த அஜித் குமார் விஷயத்துல புகார் மனு நீங்க முதல்ல வாங்கியிருக்கீங்களா?
யார் அங்க ஆய்வாளர்? திருப்புவனம் காவலத்துல முறைய ஆய்வாளர் யாரு? சார்பு ஆய்வாளர் யாரு? முதல் புகார் மனு வாங்கணும், சிஎஸ்ஆர் போடணும், சம்பந்தப்பட்ட ஆளை கூப்பிட்டு விசாரிக்கணும். ஸ்பெஷல் டீம் உடனே வர்றதுக்கு என்ன அந்த இடத்துல காரணம்? எல்லா சமூக வலைதளங்களும் இன்னைக்கு பெரிய விஷயம். இந்த விஷயத்துல என்னன்னு கேட்டா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சுயமோட்டாக அந்த வழக்கெடுத்து அடுக்கடுக்கான கேள்வி கணைகளை காவல்துறைக்கு எழுப்பியிருக்கிறது, அரசுக்கு எழுப்பியிருக்கிறது. அதை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் நீதியரசர்களை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போன்று தமிழ்நாடு அரசும் விழித்துக் கொண்டு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறது. ஆனால் இது நடந்த தவறு என்ன? இன்னைக்கு சோசியல் மீடியால வருது அந்த பெண்ணை பத்தி நிறைய, அந்த குடும்பமே தவறான குடும்பமா இருந்திருக்காங்க, மோசடி குடும்பம், வேலை வாங்கி தருவதாக சொல்லி நிறைய பேரை ஏமாத்திருக்கிறாங்க, ஊரை விட்டு ஓடி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட புகார்தாரருடைய பின்புலத்தை விசாரிக்க வேண்டாமா? நகை எடுத்து வந்தார்களா? அந்த காரில் நகை இருந்ததை முதல் காவல்துறை விசாரணை உறுதிப்படுத்தினீங்களா? ஸ்கேன் சென்டருக்கு ஒரு கோயிலுக்கு வரவங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டா, அதுவும் இந்த மடப்புரம் காளியாத்தா கோயிலுக்குலாம் வர்றவங்க எப்படி வருவாங்கன்னா, நேர்த்திக்கடன் நேர்ந்து செவ்வாய் வெள்ளி கிழமை அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் வருவாங்க. ஆனா ஸ்கேன் சென்டருக்கு வந்தவங்க திடீர்னு கோயிலுக்கு வந்தேன்றாங்க. சரி, வந்தவங்க நகையை ஸ்கேன் சென்டர்ல விட்டுருக்கலாம்ல, சாவியை முன்புன் தெரியாத எப்படி கொடுக்க முடியும்? முறையான விசாரணையை நடத்தாம அந்த கார் அவருக்கு ஓட்ட தெரியாது அஜித்துக்கு. ஆனா அந்த காரை ஓட்டி பார்க்கிங் பண்ண ஏன் விசாரிக்கல? ஒரு கார் ஓட்ட தெரியாத ஒரே நோக்கம் இயந்திரத்தனமா மேலதிகாரி சொல்லிட்டாரு, அவர் சொன்னதை செஞ்சா நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அவர் சொன்னதை செஞ்சா நினைச்சதுக்கு டிரான்ஸ்பர் வாங்கிக்கலாம், அவர் சொன்னதை செஞ்சா லஞ்சம் வாங்கிக்கலாம், அங்கீகரிக்கப்படலாம் தானே? நாங்க பார்க்காம இருக்கோமா? சிஎஸ்ஆர் கூட லேசில் வாங்க முடியுதா? உங்களுக்கு சட்டத்துல வந்து அடிச்சு துன்புறுத்தி ஒருத்தனை கொல்லணும்னு சட்டத்துல இருக்கா? சட்டத்துல நீங்க மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணலாம். அந்த மினிமம் ஃபோர்ஸ்ன்றதுக்கு பேரு மிளகா தண்ணியை வாயில ஊத்துவீங்களா? உங்க வீட்டுல பிள்ளை இல்லையா? இந்த பணங்களை சம்பாதிச்சு என்ன செய்ய போறோம்? 1000 ஆண்டுகள் வாழ போறோமா? மனிதநேயம் வேணாமா? இதனால எவ்வளவு ஒரு அக்கிரம அநியாயத்தை சட்டத்துக்கு புறம்பாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கீங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனித வர்க்கத்தால் சகிக்க முடியாத ஒரு அட்டுழியமா இருக்கு. எதிர்கட்சிகள் இன்றைக்கு கடுமையா போராடுறாங்க. எடப்பாடிலாம் போராடுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. 13 பேரை சுட்டு கொன்றதை விட்டு தொலைக்காட்சியில பார்த்தேன்னு சொன்ன ஒரு கோமாளி இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரை சாரி சொல்றார், மன்னிப்பு கேட்கிறார், தார்மீக பொறுப்பு கேட்கிறார். சிபிஐ விசாரணைக்கு மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்க கூடாது. நான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வரை என்ன சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்னு கேட்டா, சிபிஐ விசாரணை என்பது இழுத்தடிக்கப்படும். மாநிலத்திலே police அதிகாரிகளே சிறந்த police அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில வச்சு உடனடியாக விசாரணையை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல 5 மாதத்துல முடிச்சது மாதிரி இதுல 3 மாதத்தில் முடித்து இவர்களுக்கு தண்டனை வழங்கணும். இதுவே கடைசியா இருக்கணும் லாக்அப் டெத்து. தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கிறீங்க. அந்த குடும்பத்துக்கு நிவாரண நிதி, அரசு வேலை வாய்ப்பு எல்லாம் சரி. இழந்த உயிரை மீட்க முடியாது. அதனால சட்ட வடிவம் கொண்டு வரணும். லாக்அப் டெத்ல இறந்தா என்ன, இனிமே அதுக்கு சரியான ஒரு சட்ட தண்டனையை, சட்டத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு சூழ்நிலையை முதலமைச்சர் எடுக்கணும். இந்த விஷயத்துல நிறைய கோட்டை விட்டுருக்காங்க. ஏன் கோட்டை விட்டுருக்காங்க? யாரை காப்பாத்துறாங்க? அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சிறையில் இருக்கக்கூடிய காவலருடைய மனைவியெல்லாம் நேற்று போராட்டம் பண்றாங்க. நாங்களும் தானே மேலதிகாரி சொல்லுதாங்க. மேலதிகாரி யார் கன்ஃபர்ம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. அந்த தலைமை காவலர் ஒப்புதல் வாக்குமூலத்தில் கொடுக்கலாம்ல. இந்த அதிகாரி சொல்லுது அடிச்சேன்னு சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மறுக்கிறாரு? யாரை காப்பாத்துறீங்க? உங்களை இனிமே யாருமே காப்பாற்ற முடியாது. நீங்க பென்னிக்ஸ் ஜெயராஜ் விஷயத்துல இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன் வர முடியாம உள்ள இருக்காங்க. உங்களை சிறையிலேயே வச்சு இந்த வழக்கை விசாரணை நடத்தி தண்டிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் முன்னுதாரணமாக காவல்துறை அதிகாரிகள் நடந்துக்கிறீங்க. சட்டத்தின் அடிப்படையில் தான் நாங்க பேசுறோம். உங்க சட்டத்துக்கு புறம்பா யாருமே நடக்க சொல்லல. ரூலிங் இல்ல, சட்டத்தின்படி நடங்க. ஒருத்தர் புகார் கொடுத்தா புகார் மேல ரசீது கொடுங்க உடனே. யார் தப்பு செய்தாலும் அவனை கைது பண்ணுங்க, நடவடிக்கை எடுங்க. 7 ஆண்டுகள் தண்டனைக்கு உட்பட்ட வழக்கா இருந்தா நீங்களே ஜாமீன்ல கொடுக்கலாம். ஆனா நீங்க மேல கணக்கு காட்டுறதுக்காக எல்லாத்தையும் ஜெயிலுக்கு அனுப்புறீங்க. 2 நாள் 1 நாள் உருந்துட்டு வரணும். இல்ல பெயில வரணும்னா காசு வாங்குறீங்க. புறையோடி போச்சு லஞ்சம். காவல்துறை லஞ்சம் புறையோடி போயிருக்கு. முதல்ல தமிழகத்துடைய முதலமைச்சர் கவனம் செலுத்தணும். பத்திரப்பதிவுத்துறை என்ன செய்தாலும் லஞ்சத்தை தடுக்க முடியல. இயற்கை மணல் கொள்ளை தடுக்க முடியல.
தடுக்க முடியுதா? சமூக ஆர்வலர் கொலை செய்யப்படுகிறார் புதுக்கோட்டையில, கிராம அலுவலர் கொலை செய்யப்படுகிறார், தாசில்தார் ஜீப் ஏத்தி கொல்லப்படுறாரு. இன்னைக்கு வரைக்கும் கனிம வள கொள்ளையை தடுக்க முடியுதா? அது மாதிரிதான் லாக்அப் டெத். இதுவே இறுதியாக தமிழகத்தில் இருக்க வேண்டும். விசாரணை விரைந்து நடக்கப்பட வேண்டும். இந்த காவலர்களுக்கு உத்தரவிட்ட அதிகாரி யாருன்னு இன்னும் மர்மமா இருக்கு. இந்த புகார்தார நிகேதாவை இன்னைக்கு காணவில்லைன்னு புகார் வந்திருக்கு. அதுல கூட சமூக வலைதளங்கள் இந்த பிஜேபி யாரும் ஒரு வழக்கறிஞர் ஏன் பேர் கொண்ட ஒரு தலையிட்டு இருக்காரு நான்ற மாதிரி அவன் பரப்பிக்கிட்டு இருக்கான். ஏன்னா சந்தர்ப்பம் உண்டு. நாங்க நியாயத்தின் பக்கம் எப்பயுமே நிற்கிறாள். சமூகத்துல வந்து அநியாயத்துக்கு துணை போக மாட்டோம். யாரோ என் பேர் வச்சிருப்பான், மாப்பிள்ளை வச்சிருக்கலாம், மாப்பிள்ளை ஆயிட முடியுமா? இது வேற ஒரு பக்கம். நல்லா இதை அந்த புகார்தார யாருன்னு முதல்ல விசாரிக்கணும். இன்னைக்கு தினமலர் பத்திரிகையில மட்டும் அந்த அம்மாவுடைய பேட்டி வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? எல்லா பத்திரிகையிலும் இல்ல, அந்த அம்மாவை காணவில்லைன்னு செய்தி வந்திருக்கு. தினமலர் பத்திரிகையில மட்டும் அந்த அம்மா பேட்டி வந்திருக்கு. எப்படி வந்திருக்கு? நம்ம சங்கிகிற பின்னாடி இருக்கலாம். இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுறதுக்கு பல்வேறு வகையான சதிகளை அவங்க RSS Amit Shah tea குடிக்கிற மாதிரி டெல்லிக்கு மதுரைக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காரு. அதனால எல்லா வகையான பின்புலமும் இதுல இருக்கு. எப்படி இருந்தாலும் கூலிப்பட்டாளங்களை வைத்து வெளியே அடியாள்களை படுகொலை செய்யற மாதிரி காவல்துறையில காவல்துறை அதிகாரிகளை வைத்து கூலிப்பட்டாளம் போல் சாதாரண சாமானியமானவர்களை படுகொலை செய்யப்படுவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாத்துலயுமே கக்குசுல வலிக்கு விழுந்து சேர்த்தாண்டா அதே கக்குசை தானே police பயன்படுத்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் எங்கேயாவது police ஸ்டேஷன்ல வலிக்கு விழுந்து செத்துருக்காங்களா? அதே கக்குஸ் தானே பயன்படுத்திருக்கீங்க. வழக்கமா சொல்ற பொய் அதே பொய். பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து செத்தாரு. அப்புறம் எந்த police அதிகாரி அதே police ஸ்டேஷன்ல பயன்படுத்துறீங்களே, அந்த பாத்ரூம் தான் நீங்க பயன்படுத்துறீங்க, இறந்துருக்கீங்களா? வழக்கமான பொய்களையே சொல்லி சமாளிக்கலாம் முடியாது. மக்கள் விழித்தெழுந்து விட்டார்கள். அஜித்குமார் படுகொலை மிக மிக கண்டிக்கத்தக்கது என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.